பேல்காமும் அவர்கள் தோல்வியின் சின்னமாகத்தான் கருதப்படும். Intelligence has failed. பாகிஸ்தானோட ISI இதுக்கு பின்புலமாக செயல்பட்டிருக்கு. இதற்கு பழி தீர்த்தே ஆக வேண்டும். பாகிஸ்தானில் ரத்த ஆறு ஓட வேண்டும். உனக்கு நிஜமாவே ஆண்மை இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் இந்திய இராணுவத்தின் முன்னாடி வந்து நின்னுப்பாரு. இப்போ என்ன பண்ணணும்? ஒவ்வொரு தீவிரவாதியும் கொன்னு அந்த போஸ்டரை வந்து காஷ்மீர்ல ஒட்டி வைக்கணும். The bullet ridden bodies of this Kashmiri, this Pakistani terrorist should be pasted across the doors of every Kashmiri. ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ இதை இவங்க தீர்மானிப்பதா நம் தெரியவில்லை. கிளியரா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யாரை கொல்ல வேண்டும். அதாவது ஒரு மெட்டிகுலஸ்னஸ் தெரியுது. இறந்த நபர்களில் அதிகம் இல்லை, எல்லோருமே ஆண்கள், இந்துக்கள். It's a pre-planned, well orchestrated attack on innocent civilians. பாதுகாப்பு பிரிவில் இருந்தே யாரோ ஒருத்தர் மாத்திரம்தான் இதை லீக் செய்திருக்கலாம். டெஃபினட் கேஷுவாலிட்டி இருக்கும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அந்த டார்கெட்டை சூஸ் பண்ணாங்க. இந்திய இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கும் தேச துரோகிகள் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் காஷ்மீர் அங்கிருக்கும் அந்த அடிப்படைவாதம் அழிந்துள்ளதா? காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து இன்றல்ல என்றுமே கொடுக்கக்கூடாது. அந்நிய கைக்கூலிகளை கண்டுபிடித்து நாடு கடத்தினால் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நமக்கும் நல்லது. சரி, பாஜக வந்து பீரியட்ல தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னாங்க. ஜெய்ப்பூர் பாம் பிளாஸ்ட் யார் பீரியட்ல நடக்குது? பார்லிமெண்ட்டை தாக்கின உடனே தூக்கில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்ல போயிட்டு, சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு, காங்கிரஸ் தார்மீக உரிமை அற்ற கட்சி, காஷ்மீரில் தீவிரவாதம் பிறந்ததே காங்கிரஸால் தான். பாகிஸ்தான் தீவிரவாதிகள் செய்த தீவிரவாத சம்பவங்களையே இந்துக்கள் செய்தார்கள் என்று பொய் சொல்லிய ஒரு கட்சி காங்கிரஸ். தேர்தல் நடத்தாமல் இருந்திருக்கலாமோ என்று ஒரு அச்சம் எழுகிறது. நம்ம மதவாத சக்திகளும் பிரிவினைவாத சக்திகளும் அசம்பிளிக்குள் நுழைந்துள்ளன இந்தியாவின் துணை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஒருவேளை அவர் சொன்னது வந்து இன்று காஷ்மீரில் நடக்கும் சம்பவங்கள் அதை ப்ரூவ் பண்ணுதா என்னன்னு எனக்கு தெரியல.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ மக்கள் மத்தியில ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்க ஒரு சம்பவம் பெஹல்காம்ல நடந்த இந்த தீவிரவாத தாக்குதல் தான். இந்த தீவிரவாத தாக்குதலோட பின்னணியை பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் நிரஞ்சன் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
ஜெயின் வணக்கம்.
சார், இப்போ இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்கல்ல சார், இதுக்கு அவங்க ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பக்காவா ஒரு ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்கல்ல சார், அது என்ன மாதிரியான திட்டம்லாம் வகுத்திருப்பாங்க சார்?
குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த 2 மாதங்களாகவே இந்த ஜம்மு காஷ்மீர் அந்த எல்லை பகுதிகளில் இன்ஃபில்ட்ரேஷன், அதாவது எல்லை தாண்டி வந்து வரும் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்து கொண்டிருந்தன. ஸோ பாகிஸ்தானோட ISI இதுக்கு பின்புலமாக செயல்பட்டிருக்கு. இதற்கு முக்கியமான ஒரு அமைப்பாக செயல்பட்டிருக்கிறது TRF, அதாவது ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டுன்ட்டு அப்படி ஒரு அமைப்பு வந்து 2020 ஃபார்ம் ஆகுது. அது மத சார்பற்ற தன்மை கொண்ட ஒரு அமைப்புன்னு சொல்லிட்டு சாயம் பூசப்படுது. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல் முஜாஹிதீன்லேருந்து பிரிந்து வந்து லஷ்கர் ஏ தொய்பாவிலேருந்து சிலரும் 2 பேரும் சேர்ந்து அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் தீவிரவாத அமைப்பு தான் இந்த TRF. இந்த TRFஇன் தலைவர் சஜாத் குல், ஹஃபீஸ் சயீதின் வலதுகரம். ஸோ இவர்களின் மொத்த தாக்குதல்களின் எண்ணிக்கை கடந்த 5 ஆண்டுகளில் எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 50-60 தாக்குதல்கள் மேலே அவங்க இதை பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு 25 முக்கியமான தாக்குதல்கள் இருக்கின்றன. நேற்று நடந்த சம்பவம் உட்பட, அதாவது உயிர் சேதங்கள் நிறைந்த தாக்குதல்கள் எடுத்து பார்த்தா 25 தாக்குதல்கள் இருக்கிறது. இதுலேயும் நம்ம வந்து உன்னித்து கவனிக்க வேண்டியது, கடந்த 5 ஆண்டுகளில் 2019 ஆர்டிகல் 370 வந்து நம்ம அப்ரகேட், அதாவது அதை இல்லை என்று செய்த பிற்பாடு, ஆர்டிகல் 370 காஷ்மீருக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இல்லை அப்படின்னு பார்லிமெண்ட் பாஸ் பண்ண பிற்பாடு தான் இந்த அமைப்பு உருவானது. அன்றிலிருந்து இன்று வரை பல நூறு தீவிரவாதிகளை கிட்ட நாம் இந்திய பாதுகாப்பு படைகள், இராணுவம், CRPF, Jammu Kashmir police இவர்கள் கொன்றிருக்கிறார்கள். அதில் குறிப்பிட்டு அதிகபட்சமான தீவிரவாதிகள் இந்த TRF அமைப்பை சேர்ந்தவர்கள், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர். ஸோ இந்த அமைப்பானது இங்கே காஷ்மீரில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் அதிகமான தீவிரவாத சம்பவங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஜம்மு பகுதிகளில், காஷ்மீர் பகுதி இல்லை. காஷ்மீர் பகுதி வந்து அது LOC ஒட்டின போல இருக்கிற பகுதி. ஜம்மு பகுதியில் இன்டர்நேஷ்னல் பவுண்டரி கிட்டே இருக்கும் பகுதிகளில் இவர்கள் ஆப்ரேஷன் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. போன வருடம் பிரதமர் வந்து 3வது முறை பதவி ஏற்பு பிரமாணம் செய்த அன்றே ஒரு தாக்குதல் நடந்தது. இப்போது நடந்த தாக்குதலும் பார்த்தீங்கன்னா அமர்நாத் யாத்ரா நடப்பதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக நடக்கிறது. அதுவும் டூரிஸ்ட் சீசன் பீக்காக இருக்கும்போது நடக்கிறது. இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இதோட பின்புலன் வந்து ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ இதை இவங்க தீர்மானிப்பதா நம் தெரியவில்லை. அவர்கள் வந்த விதம் சீருடை போட்டு வந்துள்ளார்கள். அவர்களுக்கு தப்பிக்கும், எப்படி சென்றால் எங்கே தப்பிக்க முடியும் என்று நல்லவே அவர்களுக்கு புரிந்துள்ளது. ரெண்டாவது, அவங்க எடுத்துட்டு வந்த ஆயுதங்கள் ஒன்று AK-47, இன்னொன்று AK-56 plus M4 carbine அமெரிக்க துப்பாக்கிகள். இதை தான் அவர் ஏந்தி கொண்டு வந்தனர். கிளியராக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யாரை கொல்ல வேண்டும். அதாவது ஒரு மெட்டிகுலஸ்னஸ் தெரியுது. அதாவது ஒரு ஆளை பார்த்த உடனே அந்த ஆள் யார் என்று கவனித்து அந்த ஆளை வந்து உங்கள் ஆடைகளை அகற்றுங்கள் அப்படின்னு சொல்லி ஆடைகளை அகற்றி அவர் யார், அவர் முஸ்லீமா ஹிந்துவான்னு சொல்லிட்டு அவரோட ஆண் உறுப்பை பார்த்து திரும்பிதான் அவர்கள் சுட்டிருக்கிறார்கள். 26 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். அது அதிகரிக்கும் என்று சொல்கிறார்கள். கடவுள் புண்ணியத்தில் அது நடக்கக்கூடாது. ஆனால் அந்த இறந்த நபர்களில் அதிகம் இல்லை, எல்லோருமே ஆண்கள், ஹிந்துக்கள், ஒருத்தர் தவிர்த்து. அந்த ஒருத்தரும் ஷியா முஸ்லிம் ஆவார். ஸோ இது வந்து சரமாரியாக கண்மூடித்தனமாக ஒரு பிளான் இல்லாமல் செய்த வேலையாக நாம் கருதக்கூடாது. It's a pre planned, well orchestrated attack on innocent civilians. ரெண்டாவது, இந்த அட்டாக் நடந்த இடம், அது அந்த அந்த இடத்தில் இருந்த கூடியிருந்த மக்கள் எண்ணிக்கை, அவர்கள் பின்புலன் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தால் மத்திய உளவுத்துறை சேர்ந்த அதிகாரிகள் குடும்பம் அங்கே இருந்திருக்கிறது. ஒரு இந்திய விமானப்படை அதிகாரி இன் குடும்பம் இருந்திருக்கிறது. ஒரு இந்திய கப்பல் படை அதிகாரி அவர் தேனிலவுக்கு சென்றுள்ளார். அங்கே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நேர்வாலன் சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் ஆனது ஜம்மு காஷ்மீர் அந்த செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது அவர்களின் பாதுகாப்பு பிரிவில் இருந்தே யாரோ ஒருத்தர் மாத்திரம்தான் இதை லீக் செய்திருக்கலாம் என்று ஒரு ஐயமும் எழுகிறது. ஐயம் நான் கரெக்டாக வந்து இவர்கள் தான் செய்திருப்பார்கள் நான் சொல்லலை. டவுட், I have doubt. இல்லைன்னா இவர்களெல்லாம் அங்கே அங்கிருப்பார்கள், இந்த சமயத்தில் தாக்குதல் நடத்தலாம், இவர்களெல்லாம் இந்துக்களாகத்தான் இருக்கக்கூடும். அது ஏன் எப்படி தெரிந்தது? Method and understanding and idea behind this attack.
Sir, அவங்க ஸ்பெசிஃபிக்கா அந்த இடத்த சூஸ் பண்ணதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா சார்?
அதான் சொன்னேனே, அந்த இடத்துல வந்து என்ட்ரி பாயிண்ட் வந்து அதுக்கு வண்டிகள் மூலம் போக முடியாது, குதிரை வழியாகத்தான் செல்ல முடியும். குதிரை எடுத்துக்கிட்டு தான் போக முடியும். அப்படி இல்லைன்னா கால்நடையாக செல்ல வேண்டும். அதுவும் இல்லை என்றால் ஒரு பகுதிக்கு மேல் அவர்கள் செல்வதற்கு கடினம், காடுகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. இது வந்து தாக்குதல் நடத்திய நபர்களுக்கு மிகவும் ஏதுவான சூழ்நிலையாக இருக்கும். அவங்களுக்கு ஈஸி தப்பிக்கிறதுக்கு. சரமாரியாக சுட்டுட்டு அவங்க காடில் போயிட்டு ஒளிஞ்சிக்கலாம், அவங்கள வந்து கண்டுபிடிக்காமல் இருக்கலாம், அவங்க தப்பிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு ரிலீஃபுக்கு வந்து, அதாவது அடிபட்டு குத்துயிரும் கொலையுருமாய் இருக்கும் நபர்களை ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களை எவாக்குவேட் பண்ணோன்னாலும் அங்கே லேண்டிங் இல்லை, ஹெலிகாப்டர் மூலமும் லேண்ட் பண்ண முடியாது. ஏன்னா காடுகள் நிறைந்த பகுதிகளிலிருந்து ஹெலிகாப்டரை நோக்கி சுட்டால் ஹெலிகாப்டர் அடி வாங்கக்கூடும். அதே சமயத்தில் வண்டிகளை அங்கே எடுத்துகிட்டு வரணும், ஆம்புலன்ஸை எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் நெருங்க முடியாது அந்த இடத்துக்கு. ஏன்னா அதுக்கு ரோடு, ப்ராப்பர் ரோடு வசதிகள் இல்லை. ஸோ இதனால் டெஃபினட் கேஷுவாலிட்டி இருக்கும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அந்த டார்கெட்டை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடந்த அட்டாக்காக நான் கருதலை. அட்லீஸ்ட் இதுக்கு ஒரு 45 நாள் முதல் ரெண்டு மாதங்கள் வரை இதற்கு பிளான் நடந்திருக்கலாம், ப்ரீ பிளானாக நடந்திருக்கும்.
ப்ரீ பிளான் நடந்திருக்கும்.
அட்லீஸ்ட் 15 நாட்கள் முன்னாடியே இதுக்கு ஒரு முன்னோட்டம் நடந்திருக்கும்.
இப்போ லோக்கல் சிவிலியன்ட்டோட ஹெல்ப் இல்லாம இதை பண்ண முடியுமா சார்?
டெஃபினட்டாக முடியாது. அதெல்லாம் நான் சொன்னேன், 15 நாட்களுக்கு முன்னாடி முன்னோட்டம் நடந்திருக்கும். லோக்கல் சிவிலியன்ஸ் இதில் அங்கே இருக்கும் சில கருப்பாடுகள், இந்திய இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கும் தேச துரோகிகள் அங்கே இருக்கிறார்கள். நேத்தே இந்த கேண்டில் லைட் மார்ச்னு சொல்கிற பேரில் சில பேர் நடக்கும்போது முன்னாடி நடந்த சிலர் வந்து அச்சத்தோடையும் கவலையோடையும் ஒரு கருணையுடன் நடக்கும்போது பின்னாடி இருக்கும் சிலர் சிரித்து கொண்டே ஏதோ நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நடந்தவங்க நிறைய பேர் உண்டு. அந்த ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியுது.
பார்த்தோம் சார்.
ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நடக்கட்டுமேன்ற ஒரு எண்ணம் இருக்கிறதோ. காஷ்மீருக்கு அமைதி திரும்பியுள்ளது, ஆனால் காஷ்மீர் அங்கிருக்கும் அந்த அடிப்படைவாதம் அழிந்துள்ளதா? இல்லை. இன்னும் அடிப்படைவாத சக்திகளின் கையில் காஷ்மீர் இருக்கிறது. அதன் நிதர்சனமான உண்மை வஹீத் பாரா, ஃபரூக் இன்ஜினியர், இது மாதிரி பலர் காஷ்மீர் அசம்பிளியில் எம்எல்ஏக்களாக இருக்கின்றனர். இந்த பிரிவினவாத கூட்டத்தின் ஒட்டுமொத்த பிம்பங்கள் தான் இவர்கள். ஸோ என்னை பொறுத்தவரை காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து இன்றல்ல என்றுமே கொடுக்கக்கூடாது.
சார், இப்போதான் நம்ம சமீபத்துல தான் 370 அபாலிஷ் பண்ணோம். எலெக்ஷன் வேற இப்போதான் ரீசெண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த சூழல்ல இந்த தாக்குதல் எதற்காக நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
370 என்பது தற்காலிகமாக இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இருந்த ஒரு சரத், அதை அகற்ற வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதை இந்திய அரசு அகற்றியது. அதே எலெக்ஷன் நடத்த வேண்டும் என்பது இந்திய அரசின் நிலைப்பாடாக கருதக்கூடாது, கருதவும் முடியாது. அது சுப்ரீம் கோர்ட் இன் உத்தரவின் பேரில், அவர்களின் வற்புறுத்தின் பேரில் தான் இந்த தேர்தல் நடைபெற்றதை தவிர்த்து, இந்த தேர்தல் என்னை பொறுத்தவரை இது நடக்காமல் இருந்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். அடுத்த 10-15 ஆண்டுகளுக்கு காஷ்மீரில் முழு அமைதியும் முழு பாதுகாப்பையும் முழு பாகிஸ்தானிய அச்சுறுத்தலை அகற்றும் விதமாக சில வேலைகளை நாம் முடிக்கும் வரை எலெக்ஷன் என்பது, தேர்தல் என்பது தள்ளி வைத்திருக்க வேண்டும். அது செய்யாமல் தவறியதின் நீழ்ச்சி நேற்று 26 உயிர்கள் பலி வாங்கப்பட்டன.
சார், இந்த சம்பவம் நடந்தும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து விடுதலைக்கான ஒரு போராட்டம் தான், தீவிரவாதம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார், இதை எப்படி எடுத்துக்கிறது?
இந்தியன் என்று சொல்லும் எந்த நபராலும் இப்பேற்பட்ட கருத்தை முன்வைக்க முடியாது. நான் இந்தியன் அப்படின்னு சொல்ற எந்த நபரும் சொல்ல மாட்டார்கள். இந்தியன் என்று நினைப்பு, அதாவது அவர்கள் மனதளவிலும் நான் இந்தியனாக இல்லை அப்படின்னு சொல்லி எண்ணம் கொண்டவர்கள் மட்டும்தான் இப்பேற்பட்ட ஒரு கருத்தை தெரிவிப்பார்கள். அப்பேற்பட்ட ஐந்தாம் படை சேர்ந்தவர்களை, அந்நிய கைக்கூலிகளை கண்டுபிடித்து நாடு கடத்தினால் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நமக்கும் நல்லது.
சார், இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு வேதனையோ வருத்தமோ தெரிவிக்காம பாஜக அரசாலதான் இப்படி நடந்தது, இதுக்கு முன்னாடி எதுவுமே நடக்கல, இதுக்கு பாஜக தான் முழுக்க முழுக்க காரணம்னு வேற சொல்றாங்களே சார்.
ரொம்ப நன்றி, நல்லது. இது பாஜக, நான் பாஜக ஆள் இல்லை. அஃப்கோர்ஸ் பாஜகவின் திட்டங்களை நான் சில திட்டங்களை, சில பாதுகாப்பு விஷயங்களை நான் மதிக்கிறேன், ஆதரிக்கிறேன். அதே சமயத்தில் எனக்கு இந்த பிரச்சனை பொறுத்தவரை பாஜக 1,00,000 வீரர்களை காஷ்மீரில் இருந்து திரும்பி வாங்கியது, அதாவது வெளியே எடுத்து வந்தது, அவர்கள் செய்த தவறாக நான் பார்க்கிறேன். காஷ்மீரில் இருந்த 1,00,000 பாதுகாப்பு படையினரை அங்கேயே வைத்திருக்கலாம். அது அங்கிருக்கும் பாதுகாப்பு படைகளுக்கு இன்னும் பலம் கூட்டும் விதமாக இருந்திருக்கும். இது போன்ற தாக்குதல்கள் ஏற்படாமல் இருந்திருக்கும். சரி, பாஜக வந்து பீரியட்ல தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னாங்க. ஜெய்ப்பூர் பாம் பிளாஸ்ட் யார் பீரியட்ல நடந்தது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
காங்கிரஸ்,
அகமதாபாத்,
காங்கிரஸ்,
டெல்லியில 2 வாட்டி பாம் பிளாஸ்ட், ஹைதராபாத்ல 2 வாட்டி bomb blast, Mumbai Ghatkopar attack, Mumbai Taj attack,
காங்கிரஸ், Congress, Congress தான், Congress தான்.
இது மாதிரி ஒரு பட்டியலே நான் போடுவேன்.
எல்லாத்துக்கும் அன்னைக்கு இருந்த உள்துறை மந்திரியார் சிவராஜ் பட்டீல் என்ன பண்ணார்? குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்த இடத்துக்கு செல்லும்போது ப்ளூ கலர் பேண்டுகல்லா, அதாவது கோட் சூட்டுடன் செல்வார். ஹாஸ்பிட்டலுக்கு அடிபட்டவர்களை பார்க்கும்போது கருப்பு உடையுடன் செல்வார். அதே வந்து அரசு அதிகாரிகளை சந்தித்து பேசும்போது வெள்ளை சூட் போட்டுக்கொண்டு செல்வார். நேற்று பிரதமர் ஒரு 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 விபத்து நடக்கிறது, உடனே உள்துறை மந்திரியை தொடர்பு கொள்கிறார். உள்துறை மந்திரி வந்து உடனே காஷ்மீருக்கு விரைகிறார். அவர் எத்தனை உடை மாத்தினதா நீங்க பார்த்தீங்க? கண்டிக்கிறோம், கடுமையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். இதை தவிர்த்து காங்கிரஸ் 2004 முதல் 2014 மே 16ஆம் தேதி வரை அவர்கள் செய்தது என்ன என்று உங்களால் விளக்க முடியுமா? இல்லை காங்கிரசுக்கு முட்டு கொடுக்கும் நபர்கள் விளக்க முடியுமா? முடியாதுல்ல. ஏன்னா அவங்க முட்டு கொடுக்க முடியாது. அப்சல் குருவை தூக்கில் போடாதே என்று சொன்னவர்கள் தான் இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்களே, போராளிகள்னு சொல்லிட்டு. அப்சல் குருவில் தூக்கில் போடக்கூடாது, பார்லிமெண்ட்டை தாக்கினவுடனே தூக்கில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போயிட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு கருணை மனு போட்டவர்கள் தான் இவர்களை போராளிகள் சொல்பவர்கள். நான் வேணுமுன்னா வேணும் பேசுவதமிழா பேசுகிட்ட கூட நான் பரிந்துரை பண்றது என்னடான்னா, என்கிட்ட இருந்து காசை நான் கொஞ்சம் கொடுக்குறேன், கொஞ்சம் என்ன நிறைய காசை கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் காசை போடுங்க, போட்டு இது மாதிரி ஒரு 4-5 பேரை வந்து ஒன் வே டிக்கெட் கொடுத்து பாகிஸ்தானுக்கு போக சொல்லிடலாம், அங்கே போயிட்டு பேசட்டும். இதெல்லாம் என்ன சொல்றீங்க, பண்ணலாமா? இது மாதிரி தேச துரோகிகளை களை எடுக்காமல் இருப்பது இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லோருக்கும் கேடு. காங்கிரஸ் தார்மீக உரிமை அற்ற கட்சி தீவிரவாதத்தை பற்றி பேசுவதற்கு. காஷ்மீரில் தீவிரவாதம் பிறந்ததே காங்கிரஸால் தான், வளர்ந்ததும் காங்கிரஸால் தான். இன்று பாகிஸ்தான் தீவிரவாதம் பூதாகரமாக மாறி இந்தியாவை அச்சுறுத்தும் நிலைக்கு சென்றது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான். bjp ஆட்சி காலத்தில் தாக்குதல்கள் நடந்துள்ளன, இல்லைன்னு நான் சொல்லலை. புல்வாமா அட்டாக் நடந்திருக்கு, pahalgam அட்டாக் இப்ப நடந்திருக்கு, பத்தான்கோட் அட்டாக் நடந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஸ்பொரோடிக் வயலன்சஸ் நடக்குது, இல்லைன்னு நான் வந்து bjp காலம் வந்து பாலாறும் தேனாரும் ஓடுகிறது என்று நான் சொல்லக்கூடிய ஆள் நான் இல்லை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது சற்றே கொஞ்சம் திரும்பி பார்க்கலாம். 2008 அமர்நாத் யாத்ரா நடந்தப்போ எத்தனை பேர் கொல்லப்பட்டனர்? மும்பை தாக்குதலில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர்? மும்பை ட்ரெயின் குண்டுவெடிப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர்? ஜெய்ப்பூர் குண்டுவெடிப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர்? 68 தாக்குதல்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்தன, தெரியுமா? modi ஆட்சி காலத்தில் பெரிய தாக்குதல்கள் 10க்கும் மேற்பட்டோர் இறந்து போன, அதுவும் வருந்தத்தக்கதுதான். அதுவும் எவ்விதத்திலையும் நாம் ஒற்றுக்கொள்ள முடியாது, அதை வந்து புறந்தள்ளவும் முடியாது. அது அரசாங்கத்தின் தோல்வியாகத்தான் நாம் கருத வேண்டும். ஆனால் தோல்வியே வெற்றி என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு கட்சி bjpயை பார்த்து கேள்வி கேட்பது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல.
உதாரணத்துக்கு மன்மோகன் சிங் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவர் பிரதமராக இருக்கும்போது மும்பை அட்டாக் நடந்த பிற்பாடு அவர் சொன்னது, it will not be business as usual, இயல்பு நிலை இந்தியாவுடனும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் திரும்பாது உறவில், நம் உறவில் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சில மாதங்களிலேயே ஈஜிப்டில் ஷர்மல் ஷேக் எனும் ஒரு மாநாட்டில், அந்த ஊரில் நடந்த மாநாட்டில் பாகிஸ்தான் அதிபர் பிரதமருடன் கைகுலுக்கி, யூசப் ராசா கிலானியுடன் கைகுலுக்கி அவர் சொன்ன வார்த்தை என்ன? பேச்சுவார்த்தையும் தீவிரவாதத்தையும் நாம் ரெண்டு தனித்தனியாக பார்க்க வேண்டும், ரெண்டுத்தையும் ஒன்று செய்து பார்க்கக்கூடாது. இது யார் சொன்னா? நரேந்திர மோடியா?
இல்ல மன்மோகன்
தஹவூர் ராணாவை வந்து இன்னைக்கு பிடிச்சிட்டு வந்துட்டு இன்னைக்கு சட்டத்தின் முன்னால் நிறுத்தியது நரேந்திர மோடி அரசா இல்லை காங்கிரஸ் அரசா? யார் செய்தார்? காங்கிரசுக்கு தார்மீக உரிமை உள்ளதா பேசுவதற்கு? பாகிஸ்தான் தீவிரவாதிகள் செய்த தீவிரவாத சம்பவங்களையே இந்துக்கள் செய்தார்கள் என்று பொய் சொல்லிய ஒரு கட்சி காங்கிரஸ். இந்திய ராணுவ அதிகாரிகளையே கொச்சைப்படுத்திய கட்சி காங்கிரஸ். அன்று ஃபாலிஜே மேஜரும் அன்றிருந்த விமானப்படை அதிகாரிகளும் பாகிஸ்தானை தாக்கலாம் என்று சொன்ன போது தாக்க வேண்டாம் என்று சொன்னவர் காங்கிரசின் அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங். நான் இருக்கிறேன் தாக்குங்கள் சொல்றவர் இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி. தவறு நடந்திருக்கிறது, உயிர்கள் சேதமாகியிருக்கிறது, இந்திய உயிர்கள் போயிருக்கிறது. இதற்கு அரசாங்கம் பதில் சொல்லியே ஆக வேண்டும், இதற்கு பழி தீர்த்தே ஆக வேண்டும். பாகிஸ்தானில் ரத்த ஆறு ஓட வேண்டும், பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் பிணங்கள் மிதக்க வேண்டும். அதில் எந்தவித ஐயமும் யாருக்கும் வேண்டாம். ஆனால் இது நரேந்திர மோடி கையில் இருந்தால் நடக்கும், காங்கிரஸ் கையில் இருந்தால் கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
சார், இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே அங்க ஒரு பெண்மணி கிட்ட அந்த தீவிரவாதி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னையும் கொன்னுடுங்கன்னு அந்த பெண் கேட்கும்போது, இங்க நடந்த எல்லாத்தையுமே நீ போய் modi கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி அவ்வளோ திமிரா ஒரு வசனத்தையும் பேசியிருக்காரு சார்.
பேடியின் அடையாளம் அந்த தீவிரவாதியின் பேச்சு. அவன் ஆண்மகனாக இருந்திருந்தால் அந்த பெண்மணியின் கணவரை கொன்று அந்த வார்த்தையை அவன் சொல்லியிருக்க மாட்டான். அவன் ஒரு பேடியின் நாட்டின் பிறந்தால் பேடியாகத்தான் இருப்பான், ஆண்மகனாக இருக்க மாட்டான். பேடிகளின் நாடு பாகிஸ்தான், பாகிஸ்தான், பேடிஸ்தான் அப்படின்னு இனிமேல் பேரை மாத்தினால் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க இராணுவத்தை எதிர்கொள்ள முடியாதுல்ல, இந்திய இராணுவத்தை, இந்திய பாதுகாப்பு படை துப்பாக்கி தூக்கணும் முன்னாடி துப்பாக்கி எடுத்து சண்டை போடுங்கடான்னா புறமுதுகு காட்டி ஓடுறது தானே அவங்க பழக்கம். என்னைக்கா சண்டை போட்டிருக்காங்களா? இல்லையே. அப்பாவிகளை கொல்வது தானே அவங்களுக்கு கைவந்த கலை. காட்டு, உனக்கு தைரியம் இருக்குல்ல, கத்துக்கிட்டு இருக்கல, ஃபயரிங் கத்துக்கிட்டு இருக்கல, அது கூட அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டேன்னா ஸ்ப்ரே பண்ணிட்டு போற புல்லட்ஸை. உனக்கு நிஜமாவே ஆண்மை இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் இந்திய இராணுவத்தின் முன்னாடி வந்து நின்னுப்பாரு. புரான்வாணி ஞாபகம் இருக்கா? அவன் கூட அந்த 16 பேர் லிஸ்ட் ஞாபகம் இருக்கா?
இப்போ என்ன பண்ணணும்? ஒவ்வொரு தீவிரவாதியும் கொன்னு அந்த போஸ்டரை வந்து காஷ்மீரில் ஒட்டி வைக்கணும். The bullet ridden bodies of this Kashmiri, this Pakistani terrorist should be pasted across the doors of every Kashmiri. ஒவ்வொரு முச்சந்திலையும், பஸ் ஸ்டாண்ட்லேயும், முக்கியமான இடங்கள்லையும் இந்த இந்த இவன் தான் டெரரிஸ்ட், இவன் தான் இந்த வேலையை பண்ணான்ட்டு உடம்பு ஃபுல்லாக புல்லட்டை தெரிச்சு விட்டு அதை ஒட்ட வைக்கணும். அந்த பயம் வரணும் பாகிஸ்தான் டெரரிஸ்ட்டுக்கு. அது ஒரப்ப இந்தியன் ஆர்மி பண்ணிச்சு. அதுக்கப்புறம் தான் தீவிரவாதம் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்போ வரும். இந்தியன் ஆர்மி பண்ணும். Trust in our army, trust in our government.
Sir, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுதுன்னு இன்டெலிஜென்ஸுக்கு ஏதாவது தகவல் வந்திருக்கும், இல்லை இன்டெலிஜென்ஸாவது இதை பத்தி கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும், இன்டெலிஜென்ஸ் தான் அந்த இடத்துல கோட்டை விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
ட்ரூ. இன்டெலிஜென்ஸ் எப்பயுமே வந்து அவங்களோட வெற்றி வரலாறை யாரும் பேசுவதில்லை. அவர்கள் தோல்விகள் மட்டுமே வரலாற்றில் சின்னங்களாக நிற்கின்றன. பேல்காமும் அவர்கள் தோல்வியின் சின்னமாகத்தான் கருதப்படும். Intelligence has failed. ஆனால் இது சந்தர்ப்பமோ சமயமோ அல்ல அதை பற்றி விரிவாக பேசுவதற்கோ இல்லை அதை பற்றி ஆராய்வதற்கோ. ஆனால் அரசாங்கமும் உள்துறை அமைச்சகமும் உள்துறை அமைச்சரும் இதை பற்றி சிந்திப்பார்கள். அதற்கான தேவையான இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை கற்றுக்கொள்வார்கள், தவறுகளை திருத்திக் கொள்வார்கள். அங்கே இருந்த அதிகாரிகள் என்ன செய்தார்கள் என்று புரிந்து கொண்டு அந்த அதிகாரிகளை மாற்றப்படுவார்கள் என்று நான் எண்ணுகிறேன்.
அது மட்டும் இல்லாம சமீபத்துல துணை ஜனாதிபதி கூட சுப்ரீம் கோர்ட்டை கடுமையா கண்டிச்சிருந்தாரு. இதுல உங்களோட ஸ்டாண்ட் என்ன சார்?
அதாவது ஆர்டிக்கல் 370 அகற்றப்பட்டது சரியா தவறா என்று சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கொண்ட அந்த ஒரு கேஸ் என்பது வந்து அது சட்டத்தின் வரம்பின்குள் இருக்கிறதா இல்லையா என்று சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தது. அதுவரைக்கும் என்னை பொறுத்தவரை அது சரி என்று தான் நான் கருதுகிறேன். ஏன்னா அன்னைக்கு இருந்த சீஃப் ஜஸ்டிஸ் அவர் சொல்லது, கோர்ட்டோட வேலை என்னவென்றால் சட்டம் பின்பற்றியுள்ளார்களா இல்லையா, அதாவது பார்லிமெண்டில் நிறைவேறிய சட்டம் என்பது அந்த சட்ட திருத்தம் என்பது சட்டப்படி நிறைவேறியுள்ளதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கறது மட்டும்தான் எங்க வேலையை தவிர்த்து இந்த சட்டம் அகற்றப்பட வேண்டுமா இல்லையா என்பது எங்க வேலை இல்லை, இது பார்லிமெண்டோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாங்க. ஸோ அதை விட்டுருங்க. அதே ரெண்டாவது கேள்வி நீங்க வைத்த கேள்வி, எலெக்ஷன் நடத்த வேண்டும், அங்கே வந்து அந்த மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்பது, இது ஒரு விதமாக பார்த்தால் வரம்பை மீறும் ஒரு பிரச்சனையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஏனால் அங்கே இருக்கும் பாதுகாப்பு சூழ்நிலை, அங்கே நிலவும் மற்ற சூழ்நிலைகளை நன்று புரிந்து கொள்ளும் ஒரு இயந்திராங்கம் என்பது அரசாங்கம். அரசாங்கத்துக்கு தவிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லா விஷயங்களும் தெரிய வேண்டிய தேவையில்லை. சட்டத்தின் அமல் கரெக்டாக இருக்கிறதா, சரியாக உள்ளதா இல்லையா என்றுதான் அவர்கள் கவலையாக இருக்கும் வேண்டுமே தவிர்த்து அரசாங்க இயந்திராங்கம் எப்படி செயல்பட வேண்டும் என்பது சொல்வது அவர்களோட வேலை இல்லை. அங்கே அவர்கள் அவர்கள் வரம்பை மீறினார்களோ என்று ஒரு அச்சம் எல்லாராலும் தெரிவிக்கப்பட்டது. அதை பல்வேறு நபர்கள் பல்வேறு கட்டங்களில் இதை தெரிவித்துள்ளார்கள். அந்த விஷயத்தில் இப்போது நடந்த சம்பவத்தை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் தேர்தல் நடத்தாமல் இருந்திருக்கலாமோ என்று ஒரு அச்சம் எழுகிறது நமக்கு. ஸோ நம்ம வந்து அர்ஜென்ட் பட்டுட்டோமோ, தேவையற்ற ஒரு முடிவை நம் எடுத்து விட்டோமோ என்று இப்போது நமக்கு லேட்டாக புரியுது. அதாவது கண் கெட்ட அப்புறம் சூரிய நமஸ்காரன்ற மாதிரி இருக்கு இந்த விஷயம்.
சார், இப்போ நடந்த தாக்குதலுக்கும் தேர்தலுக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கும்?
தேர்தல் நடந்த பிற்பாடு அங்கே ஒரு அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கத்துக்கென்று சில அதுக்கென்று ஒரு அரசியல் சாசன சட்டத்தில் அதுக்கென்று விதிகள், முறைகள், அவர்கள் அரசாளும் விதம், அவர்களுக்கென்று சில அதிகாரங்கள் உண்டு. அதற்கு முன்னாடி கவர்னரின் நேர்பார்வையில் அரசாங்கம் நடந்து கொண்டிருந்தது. இப்போது அங்கே ஒரு அரசு வந்திருக்கு. அங்கே மதவாத சக்திகளும் பிரிவினைவாத சக்திகளும் அசம்பிளிக்குள் நுழைந்துள்ளன. இது தேவையற்றது தானே? வஹீத் பாரா போன்று பிரிவினைவாதி அசம்பிளியில் எம்எல்ஏவா உட்கார்ந்து கொண்டு பேசுவது அது தேவையற்றது தானே? இதை நாம் தள்ளி வைத்திருக்கலாம் அல்லவா? அதே நீங்க கடைசி நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை தனித்தனியாக பார்க்கலாம். மாண்புமிகு இந்தியாவின் துணை ஜனாதிபதி பேசியிருக்கிறது, சுப்ரீம் கோர்ட்டை அவர் வன்மையாக சாடியுள்ளது, கண்டித்துள்ளது, என்ன வேணாலும் நீங்க சொல்லலாம். அந்த விஷயத்துல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா சட்டம் படித்த எந்த நபருக்கும் தெரியும், இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி அரசை பேணி காப்பேன், I will defend and protect the constitution of India அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எடுக்கும் பதவி பிரமாணத்தில் நான் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்பேன், பேணி காப்பேன் என்று சொல்வது யார்? இந்திய ஜனாதிபதி மட்டும்தான். அவர்கள் மட்டும்தான் இந்த ஜனநாயகத்தை பேணி காப்பவரும் பாதுகாப்பவரும் பாதுகாவலரும். அவர்தான் முப்படைக்கும் தலைவரும், commander in chief of the tri services. இந்த அரசியல் சாசன சட்டத்தை காப்பாத்துறது வந்து இந்த முப்படைகள். பிரைம் மினிஸ்டரும் அவரின் மேற்காட்டுதலுக்கு இணங்க, at the pleasure of the office of the president அப்படின்வாங்க. ஜனாதிபதியின் ஒப்புதல் பேரில் பிரதமர் செயல்படுவார். உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் பிரமாணம் எடுக்கும்போது அவர்கள் என்ன சொல்வார்கள்? நாங்கள் இந்த பாரத நாட்டு அரசியல் சாசன சட்டத்துக்கு அலிஜென்ஸ், கம்ப்ளீட் லாயலிட்டி, விசுவாசத்தை நாங்கள் காட்டுவோம் அப்படின்வாங்க. இவங்க விசுவாசத்தை காட்டுறாங்க, அவங்க சட்டத்தை காப்பாத்துறாங்க. ஐ மீன் அந்த அரசியல் சாசன சட்டத்தையே காப்பாத்துறவரும் பாதுகாவலரும் பிரசிடென்ட். ஸோ பிரசிடென்ட்டோட பவர்ஸையும் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தான் அவர் சாடி இருக்கிறார் தவிர்த்து வேற எதுவும் இல்லை. கோர்ட்டுகள் சில நேரங்களில் அதிகார வரம்பை மீறி அரசியல் செயல்பாடுகளுக்குள் செல்வது நாட்டுக்கு நல்லதல்ல என்றுதான் தன்கர் அவர்கள், இந்தியாவின் துணை ஜனாதிபதி, தெரிவித்துள்ளார். ஒருவேளை அவர் சொன்னது வந்து இன்று காஷ்மீரில் நடக்கும் சம்பவங்கள் அதை ப்ரூவ் பண்ணுதா என்னன்னு எனக்கு தெரியல, இருக்கலாம்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
ஜெயின், நன்றி.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.